ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சரவணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். முதலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பலன்களாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கிரகங்கள் இருக்குது. இவங்க ரெண்டு ரெண்டு பேராக வந்து கூட்டணி வைப்பாங்க. இந்த கூட்டணி எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது. இவங்களை வந்து ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். யாருமா அவங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி செவ்வாய் ராகு, செவ்வாய் சனியுடனும் செவ்வாய் ராகுடனும் இவங்க மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நல்லது பண்ண போகிறாங்களா, சாதகம் இல்லாதது பண்ண போகிறாங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். நல்லது பண்ணாலும் நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்ள வந்து தயாராக இருக்கணும். இக்கட்டான சூழ்நிலையை திறம்பட கடந்து வந்துடணும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, சந்திரன் இந்த மாதம் வந்து தனுசில் உதயமாகிறார். கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் சூரியன் ராகு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் ஒன்பதாம் தேதி வந்து வக்ர நிலையில மீனத்துக்கு வந்து அடைகிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் அவர் வக்ரம் ஆயிடுவார். அப்படியே வக்ரத்தோடையே வந்து அவர் மீனத்துக்கு வந்து அமருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நமக்கு சூரிய பகவான் பதிமூணாம் தேதி அவர் மேஷத்திற்கு சென்று உச்சமடைவார். இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மீனத்தில் அவர் என்ன பண்ணுவார், மேஷத்திற்கு சென்றடைவார். இந்த மாதம் இருபத்தி மூன்று செவ்வாய் சனி செவ்வாய் கூட்டணி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணோம், அடுத்தது போய் நமக்கு ராகுவோட மீனத்திற்கு சென்றடைஞ்சிருவார் செவ்வாய் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் இந்த நம்மளுக்கு என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மாதம் வந்து இருபத்தைந்தாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியும் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமைப்பால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான சாத்விக பரிகாரங்கள், வழிபாடுகள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து அழகாக திட்டமிட்டு வளமாக்கி கொள்ளலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் சிம்ம ராசி எப்படி கடந்து வரப்போகுது? ராசி அதிபதி மாத பிற்பகுதியில் உச்சநிலையை அடைவார். அதற்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரனோட உச்சம் பெற்ற சுக்கிரனோட எட்டாம் இடத்தில் இருக்கிறாரு. அதோட ராகு கூட்டணி வேற. இப்போ நம்மளுக்கு ஏழாம் இடத்தில் சனி செவ்வாய், சந்திரன் ஐந்தாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்தில் குரு புதன் இருக்காங்க.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி செவ்வாய் நமக்கு ஏழில் இருப்பதனாலும் தொழில் ஸ்தான அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று அவருடன் வந்து சு நம்முடைய ராசி அதிபதி இணைந்திருக்கிறார். இப்போ என்ன இந்த மாதத்தை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுமா அப்படின்றவங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப கோபம், ப்ரெஷரு, உடம்பு ஒரு பக்கம் தொந்தரவு கொடுக்கும், குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்கும், மன நிம்மதி, மன சோர்வு ஏற்கனவே கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா அந்த சனி செவ்வாய் வந்து மார்ச் பதினஞ்சே நமக்கு ஸ்டார்ட் ஆகி போயிடுச்சு. ஏற்கனவே ஒரு பதினஞ்சு நாளுக்கு நம்ம கடந்து வந்தாச்சு. இப்போ இந்த காலகட்டம் எப்படி இன்னும் இருக்கிற நான் எப்படிமா கடக்க போகிறோம், இன்னும் நாங்கள் மே ஒன்று வரைக்கும் வரணுமே, இந்த களத்திர நாயகன் கூட்டணி வச்சு இப்படி வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஏற்கனவே எங்களுக்கு வந்து பார்த்து கவனம் விழிப்புணர்வு இப்படியே சொல்லி கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த மாதமும் எங்களுக்கு இப்படி எடுத்துகிட்டு போகிறீங்க, நான் எப்படி சமாளிக்கிறது? எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது. ஒருவரை கைப்பிடிச்சிட்டா போதும். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வந்து கடந்து வந்துடலான்னு பார்த்துடலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். ஒரு கூட்டு தொழில் பண்ணாலும் சரி, இல்லை மனைவியை பார்ட்னராக போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் தொழிலில் கவனம், கோவத்தை விட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துடக்கூடாது. எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளோ கேற்றார் போல் நல்ல சிறப்பான பலன்கள் இருக்கும். தசாபுத்திலாம் ஒரு சிலருக்கு சிறப்பாக இருந்தால் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வுலாம் இருக்குது. அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், வேலை பளு இருக்கும், வேலை இல்லையேன்றது போய் இருக்கிற வேலையை நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணுன்ற ஒரு ஆர்வம் மனதில் இருந்தாலும் உடல் அங்கே ஏதாவது வந்து வந்து கொஞ்சம் நமக்கு ட்ரபிள் கொடுக்கும். அதை தாண்டி நம்ம வந்து கொஞ்சம் சோம்பலை கழித்து உழைக்க முற்படணும். உழைக்கிறவங்களுக்கு தான் இப்போ பெனிஃபிட் அப்படின்னு வந்து செவ்வாய் அங்கே கைகோர்த்து கொண்டு சொல்லி கொண்டு இருக்குது. இந்த காலகட்டம் பணிபுரியும் இடங்களில் மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களோட அனுசரித்து செல்லணும். அக்கம் பக்கம் அண்டை அயலாறு, அது நெருங்கின சொந்தம், தேவையில்லாத சொந்தம், வேண்டப்பட்ட சொந்தம், எந்த சொந்தமே உறவுகள்னு வந்துட்டாலே ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துடணும். ஒரு புன்முறுவலோடு கடந்து வந்துடணும். தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம தவிர்த்து கொள்ளணும். பத்து கேள்வி கேட்டால் ஒரு வார்த்தையோட பதில் சொல்லிட்டு கடந்து வந்து விடுவது நல்லது. அதாவது இந்த காலகட்டம் வந்து நம்ம ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதனால் நம்ம ரொம்ப அதிகவனமாக நம்ம வந்துடணும் உறவுகள் விஷயத்தில். இந்த காலகட்டம் ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களை இன்னும் கூடுதல் கவனமாக இருக்கணும். இந்த மாத பிற்பகுதியில் நமக்கு ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு சென்று உச்சம் அடைஞ்சிருவார். என்ன எந்த சூழ்நிலையிலும் இறைவனுடைய அனுகிரகம் இருக்கும் அப்படின்லாம். இந்த ஒரு வாரத்திலே புதன் வக்ரமாகி நமக்கு எட்டில் வந்து உட்காந்துருவார். அப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் வாக்கில் கவனம் சொல்லியாச்சு. அது தூரத்தை சொந்தமான நெருங்கின சொந்தமாக இருந்தாலும் உறவுகளால் பிரச்சனை, உறவுகளால் ஒரு மன வருத்தம், அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஒரு சிலருக்கு பேக் பெயின், ஷோல்டர் பெயின், ஞாபகம் மறதி நிறைய ஆகிறது. புதன் ஏற்கனவே எட்டுக்கு வந்து உட்காந்துட்டு அங்கே சுக்கிரனும் இருந்து ராகுவும் இருக்கனால ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு உறவினர்களால் எனக்கு மனப்பிரச்சனை. நம்ம என்ன பண்ணோம்னா நம்மளுக்கே பிரச்சனையாக இருக்குது, இப்போ உறவினர் பிரச்சனைனா நம்ம மண்டையில் போட்டுக்கிட்டு நமக்கு தேவையில்லாத தலைவலியா அப்படின்ற மாதிரி ஆகிடும். இந்த காலகட்டம் உங்கள் பிரச்சனையை மட்டும் கண்ணோக்கி நீங்கள் முன்னுக்கு செல்லணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு எந்த விதமான முடிவும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு குழப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய ஆசிரியர்கள் இல்லை உங்களுடைய சீனியர்ஸை கேட்டு இந்த காலகட்டம் முடிவெடுத்து கொள்ளலாம். தேவையில்லாமல் ஒரு குழப்ப நிலையே நீங்கள் வந்து முடிவெடுக்க வேண்டாம். இன்றும் அடுத்து வர காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா எஃபர்ட் போடுங்க. நீங்கள் முயற்சி செஞ்சுருந்தீங்கன்னா அதற்கான பலன் வந்து நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. கர்ப்பிணி பெண்கள் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் வாய் வார்த்தையில விட்டுடாதீங்க. நீங்கள் கூடுமான வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கனாலே ரொம்ப நல்லதுன்னு நினச்சிக்குவேன் நான். இப்போ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ரூம் இருந்தால் ஒரு ரூமில் நீங்கள் தனியாக இருந்துருங்க. வீட்லேயே உங்களை வந்து தனிமைப்படுத்தி கொள்ளுங்க. உறவுகள் எடுத்திருந்தும் சரி, குழந்தைகள் எடுத்துரும் சரி, கணவர் எடுத்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் கடமை என்னவோ செஞ்சுட்டு உங்கள் ஒர்க்கை பார்த்துருங்க. உங்கள் தொழிலில் நீங்கள் அதிக அளவு கவனத்தை செலுத்தும் போது அது உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றமும் உங்களுடைய வருமானத்தை வந்து அது மிகைப்படுத்தி கொடுத்துரும். புரியுதுங்களா? மற்றபடி நீங்கள் ஒரு உறவுகள் சார்ந்து ஒரு ரிலேஷன்ஷிப் சார்ந்து நம்ம புரிஞ்சிக்கல, நம்மளை பேசலை அப்படின்னு அந்த பற்று நோக்கி நீங்கள் பின்னாடி போயிட்டீங்கன்னா உங்களால் மனவலி தாங்க முடியாது. மனவலி வந்தாலே எங்கள் உடல் ஆரோக்கியம் வந்துடும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிக அதிகப்படியாக தாக்கம் இருக்கக்கூடியது இந்த சிம்மம் கடகம்னு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த காலகட்டம் உறவுகளை நோக்கியும் பந்துக்களை நோக்கியும் பாசத்தை நோக்கியும் போகாதீங்க. உங்கள் கெரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதே போல் அதுக்கு என்ன பண்ணணும், மேற்கொண்டு உங்களுடைய நாலேஜை வளர்த்து கொள்ளுங்கள். புதுசாக போய் ஒரு தொழில் மாற்றத்துக்குலாம் இப்போ முயற்சி செய்ய வேண்டாம். பண்ணாலும் அதை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். தானாக கிடைக்கக்கூடிய அந்த ஒரு மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். இருக்கிறத வச்சு ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ணுறீங்கன்னா இருக்கிறத வைத்து அப்படியே கடந்து வந்துருங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த காலகட்டம் நான் பதிவு ஆரம்பத்தே சொல்லுவேன், முருகனை வந்து வழிபட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிவு இறுதியில் கொடுத்துட்றேன். நான் ஏற்கனவே ஒரு பஞ்ச கவசங்களும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த பஞ்ச கவசங்களை பின்பற்றுவதும் நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. இந்த பாடலை நீங்கள் வந்து அனுதினமும் பாராயணம் மூணு வேளையும் இல்லை அதை ஜெபிச்சுக்கிட்டே இருந்தால் கூட உங்களுக்கு அது பாதுகாப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. முருகனை இறுக்கமாக பற்றி கொள்ள வேண்டியது இந்த காலகட்டம் அவசியம். அதே போல் உங்களோட வயதில் மூத்தவர்களுக்கு ஒரு செப்பல் வாங்கி கொடுப்பது, அவங்களுக்கு வந்து ஒரு அன்னதானம் வாங்கி கொடுக்குறதுல அவங்களுக்கு பாசிட்டிவ் சைனாக இருக்கும். நீர் பந்தல் மோர்லாம் வச்சு இந்த வெயிலில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்குறதுலாம் ரொம்ப அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைனாக இருக்கும். நிறைய விளைநில பொருட்களை தானம் பண்ணும்போது உங்கள் மன அழுத்தம் குறையும். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியம் இருந்து ரொட்டீன் லைஃப் போயிடுச்சுன்னா கிருஷ்ணா ராமா கோவிந்தான் ஒரு பெரிய கும்பிடு போட்டுருங்க. பெண்களுக்கு இந்த மாதம் சவாலே சமாளி தான். ஆமாம், எப்படின்னா ஏற்கனவே சிம்மலகத்தில் பெண்களுக்கு தான் கூடுதல் பொறுப்புன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதம் உங்களுக்கு அனைவருக்குமே, அது ஒரு வயசில் இருக்கிற சிம்மலக்னம் ராசியாக இருந்தாலும் சரி, தொண்ணூறு வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, சவாலை சமாளிக்கக்கூடிய மாதம். நீண்ட தூரம் ஆன்மீக பயணம் மேற்கொண்டுருங்க. தீபம் போடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தீபம் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் கர்ம வினைகள் குறைக்கும். வம்பு வழக்கு சண்டை எந்த ஒரு இடத்துல இருந்து நகர்ந்து வந்துருங்க. பண விஷயங்களில் கவனம். மூன்றாவது நபரை தலை தலையீடு இருக்க வேண்டாம். நீங்கள் போய் மற்றவங்க குடும்பத்தில் பஞ்சாயம் செய்ய வேண்டாம். எதிர்பாலினம் கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம், உணவு பழக்க வழக்கங்களில் கவனம். இரவில் நான்வெஜ் சாப்பிடுவதை தவிர்க்கணும். ஆயிலி ஃபுட்டு, காரம், ஸ்பைசி உணவுகளை தவிர்க்கணும். வார்ம் வாட்டரை எப்பவும் குடித்து கொண்டே வரணும். எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணீர் பருகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் ஸ்ட்ரெ ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஃப் ஆகும். இயற்கை உணவுகளை, ஆவியில் வந்த உணவுகளை உண்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. வாழ்வியலோடு ஆன்மீகத்தோடு இந்த காலகட்டம் கிரகங்களின் அமைப்போடு உறவுகள் கிட்டையும் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக்கொண்டு தொழில் செய்கிற இடங்கள்லையும் கோபத்தில் வேலையை விட்டு வந்துடக்கூடாது. தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா, இதே தசாபுத்தி சிறப்பு இருந்தால் தொழிலில் ஒரு மாற்றம் உண்டுன்னு சொல்லியாச்சு. அதற்கப்புறம் வரக்கூடிய காலகட்டங்கள் ஏற்கனவே உலகியலை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே அனைத்து ராசியும் கவனமாக இருக்கணும். அப்போ நீங்கள் எவ்வளோ கவனமாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பற்று இல்லாமல் ஒரு சன்னியாசி போல் ஒரு குள்ளரத்திலே இருந்தாலும் ஒரு துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளும் பொழுது எதற்குமே நீங்கள் செவி மடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு நியூட்ரலாக எடுத்து செல்வதுக்கு நிறைய பக்குவம் வேணும். இந்த பக்குவத்தை வளர்த்து கொள்வதெல்லாம் இருக்குது. ஐம்பது வயசு ஆனால் கூட பக்குவம் வர்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் நெருப்பு ராசியில் பிறந்த நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வா உலக அனுபவமே நமக்கு லேட்டாக தான் நம்ம அறிய முடியும். அதை லேட்டாக அறிஞ்சு ஒரு ஞானோதயம் வருதுன்னா ஐம்பது வயசுக்கு மேலே தான். அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொழில் செய்யும் இடங்களில் கவனம், பொருளாதார விஷயங்களில் கவனம், உடல் ஆரோக்கியத்திலும் உறவுகள் விஷயத்திலையும் கவனம். உங்களுடைய முயற்சியையும் உங்களுடைய நாலேஜையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் உங்களுடைய தொழில் மேன்மைக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் செயல்படுத்துங்க. அதன் மூலம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேன்மை, வரவு உண்டு. ஏன்னா மாத பிற்பகுதியில் உங்களுக்கு அனைத்து சுக்கிரன் புதன் எல்லாருமே வந்து அங்கே கூட்டணி இணைஞ்சிருவாங்க ஒன்பதாம் இடத்துல. அப்போ ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, ஒரு பாஸ்போர்ட் விசாவில் இருக்கிற சிக்கல்கள் நீங்கள் கிடைக்கிறது, இதெல்லாம் இருக்கும். எதுலேயுமே முடிவெடுக்க தெரிலனா உங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் அதற்கு மேலே இருக்க சீனியர் இல்லை உங்கள் வெல்விஷரை கேட்டு முடிவெடுப்பது ரொம்ப சிறப்பு. அனைத்து தரப்பினரும் இந்த காலகட்டம் இறை வழிபாடு, நெற்றியில் திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. படுக்கும்பொழுது செல்ஃபோன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. பா இது ஒரு இறைப்பாடலை முணுமுணுங்க, இல்லை இறைப்பாடலை போட்டுட்டு கண்ணை மூடிடுங்க. பண்ணும்பொழுது இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நாமத்தை சாண்டிங் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடுங்க. பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை பயங்கர மிராக்கலாக இருக்கும். இந்த மாதம் விழிப்புணர்வு, கவனம், பொறுமை, நிதானம், இந்த நாலு தாரக மந்திரத்தை பின்பற்றிட்டீங்கன்னா, அதாவது உணவு பழக்க வழக்கங்களில் எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நிறைய தேவை. இதை பின்பற்றும் பொழுது சிம்மம் சிறப்பாக செயல்படும். இந்த மாதமும் ரொம்ப அருமையாக கேஷுவலாக அட்டகாசமாக கடந்துடலாம். ஏற்படும் உங்களை நாடி வரும் மாற்றங்களை ஒத்துக்கொள்ளுங்க. நீங்களாக போய் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்து சிக்கலை இன்னும் கூட சேர்த்து கொள்ளாதீங்க. சிம்மம் சீரும் கர்ஜிக்கும் தெளிவாக கடக்கும் பொழுது இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நிகழ்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதம் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை தரும். எப்பொழுதும் ஒளி கிரகங்களை வழிபடுவது உங்களுக்கு இன்னும் உங்களுடைய ஐந்தாம் பாவத்தை நல்லா பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும். ஏன்னா இந்த மாத பிற்பகுதியில் அவர் உச்சநிலையை வேற அடைய போகிறார். பெரியவர்கிட்ட வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கிறது, அவங்களோட ஆசைகளை பெற்றுக்கிறதுலாம் ரொம்ப சிறப்பு. சிம்ம ராசி லக்னக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முருகனுடைய அருமை பெருமைகளை வந்து ப பதிவின் இறுதியில் அவரை வணங்குறதுனால எப்படி இந்த பன்னிரு ராசிக்காரர்களுக்கும் வந்து ஒரு சிறப்பான பலன் அடைகிறாங்க என்பது வந்து பதிவின் இறுதியில் கொடுத்துருக்கேன். சாத்வீக பரிகமாக பரிகாரமாக நான் சொன்னது தான். எவ்வளோக்கு எவ்வளோ தான தர்மம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களை வந்து சிறப்பாக வந்து நீங்கள் அந்த மாதத்தை அருமையாக அட்டகாசமாக அபாரமாக கடந்து வந்து விடலாம். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய சிறப்பான வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு சிறப்பாக கொண்டாடலாம். அதே போல் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பு, தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்திரை திருநாள். இந்த நாளில் வந்து நம்ம காலையில் எழுந்த உடனே மங்கள பொருட்கள் எல்லாம் காணலாம். அதற்கு என்ன பண்ணணும்னா முதல் நாள் இரவே ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதே போல் மாதுளை, செவ்வாழை, கொய்யா அந்த மாதிரி பச்சை நிற கனிகளையும் சிகப்பு நிற கனிகளையும் மஞ்சள் நிற கனிகளையும் வைப்பதுடன் மங்கள பொருட்களையும் அதனுடன் வைத்து நல்ல ஒரு கல்கண்டு அதையும் வைக்கலாம் தாராளமாக. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தங்க கா நாணயங்கள் இருந்தாலும் வைக்கலாம், வெள்ளி நாணயங்களாக வைக்கலாம். இதெல்லாம் இல்லாமன்றவங்க நம்ம காயின்ஸ் இருந்தாலும் நிறைய வைக்கலாம். அதே போல் ரூபா நோட்டுகள், புது ரூபா நோட்டுகள் இருந்தாலும் அதை வைத்து காலையில் எழுந்தவுடன் அந்த பொருட்களில் வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது அன்றைய வருடம் முழுவதும் நம்மளுக்கு வளமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி மங்கள பொருட்களை தாராளமாக கண்டு அந்த வருடம் முழுவதும் நம்ம சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமி வரும். சித்ரா பௌர்ணமி வந்து இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அது சித்ரா பௌர்ணமி அன்று நல்லா நம்ம முருகர் வழிபாடு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பாள் வழிபாடும் செய்யலாம். ஒரு சிலர்லாம் சத்யநாராயணா பூஜை வந்து ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னா இந்த பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதே போல் பௌர்ணமி விரதம் இருப்பவங்களும் ஆரம்பிக்கக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமியிலேருந்து சொல்லலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம்னு சொன்னோம்னா மொத்த பேருமே அங்கே போய் இருந்துடுறோம். அதனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லாம் போகலாம்.
போகவே முடியாதவங்க அன்று நிலவை வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. ஒரு இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி நம்ம அந்த நிலவுக்கு காட்டிட்டு அங்கேருந்து அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது நம்மளும் வந்து திருவண்ணாமலையை சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஸ்ரீராம நவமியும் வந்துடும். அந்த ஸ்ரீராம நவமி வந்து நமக்கு ஏப்ரல் பதினேழாம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று வந்து அன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு தடவை வந்து சொல்லி ஸ்ரீராமனை வழிபடலாம். நிறைய நீர்மோர், தண்ணி, பானக்கம் எல்லாம் அன்றைய தினம் கொடுக்கலாம். பௌர்ணமி அன்றும் அன்னதானத்துக்கு உதவி பண்ணலாம். நிறைய நீர், மோர், தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ இனி வரக்கூடிய கோடை காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானமும் நீர்தானமும் கொடுக்குறீங்களோ உங்கள் வாழ்வில் கர்மாக்கள் குறைந்து அதிகப்படியான செல்வ வலிமையும் உங்கள் குடும்பங்களில் மங்கள நிகழ்ச்சிகளும் பெருகும்னா அது மிகையே கிடையாது. இந்த நாட்களில் பௌர்ணமி தினங்களில் அனைத்து தெய்வங்களையுமே வழிபடலாம். வள்ளல் முருகப்பெருமானை வழிபடுவதும் இன்னும் அபரிமிதமான பலன்களை நடக்கும் நடத்தி தருவார். ஏன்னா கலியுகத்தில் கந்த தெய்வமே நம்ம கந்த கடவுள் தான். அவர் நம்ம அனைவருக்கும் சொந்த கடவுள். இந்த பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுங்க. இந்த பஞ்ச கவசங்களையும் அபிராமி அந்தாதியையும் சொல்லிக்கொண்டே வாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே இந்த உலகத்தில் வந்து பொருளாதாரத்திலையும் சரி சமூகத்திலையும் சரி அதிகப்படியான மாற்றங்கள் ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இந்த சுற்றுப்புற சூழலால் நம்ம குடும்ப சூழலும் நம்ம மன நிலையும் அதிக அளவு பாதிக்கும். இதுல இருந்தெல்லாம் விடுபடுவதற்கு தான் இறை வழிபாடு ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆலயங்கள்லாம் கட்டினாங்க. நம்ம மனதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வைத்துக் கொள்வது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. இந்த மனம் வந்து சிறப்பாக செயல்படும் பொழுது தான் நம்ம சிந்தித்து ஒரு செயலை சிறப்பாற்றி அதிகப்படியான நல்ல செயல்களை செய்து வாழ்வில் வெற்றி பெற்று வளமாக்குவதற்கு இதெல்லாம் அடிப்படையான தாத்பரியங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சூட்சமமாக வைத்து சென்றார்கள். அதனால் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான நற்பலன்களையும் அருமையாக செயல்படுத்தி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி குழந்தை பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இந்த பதிவை தாங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.